மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரூணியா ப்ளஸில் ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது குழுக்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நம்ம கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள். எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பர் தான் மிஸ்ஸு. நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் அடித்த நம்பரு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இன்றைக்கான ஆட்டங்கிறது டோட்டலாகவே மாறி இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் பண்ணி சூப்பராக ஆடலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி சூப்பரான ஒரு மெத்தட் தான். நாலு நம்பர் கொடுத்தது, நாலு நம்பரு, ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுத்தோம். நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம என்ன தான் நம்பர் வந்தாலும் சரி, அது எப்படி எப்படி நம்பர் வந்துட்டு போட்டாங்கன்னா ஃபைனலாக எனக்கு கிடச்ச நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டும்தான் எடுத்து ஆல் போர்டில் கொடுக்குறோம். அப்போ நம்ம நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆல் போர்டு தான் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாகவே கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம தெரிய கொடுத்தோம். கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக கொடுக்குறோம். சரிங்களா? கன்ஃபார்மாக இதான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரா நமக்கு அடுத்து வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்றாந்தேதி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி நானூற்றி பதினேழு. சரிங்க, போன வாரம் நிர்மல் கம்பெனியில் என்னங்க அடித்தாங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்று. சரிங்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்கன்னா நான் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ட்ரா நம்பர் இன்னையோடது நானூற்றி பதினேழு, ட்ரையல் நம்பர் தொ நூற்றி தொண்ணூறு. இதுதான் நமக்கு இன்றைக்கி மொத்தமாக இந்த இந்த ட்ராக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், இந்த ட்ராக்கு சம்மந்தமானது எல்லாமே இந்த ட்ராக்கு சம்மந்தமானது. இதை வச்சு நாளைக்கு எப்படி வர வாய்ப்பு இருக்குது, எதுக்கு இந்த ட்ரா கொண்டு வரீங்கன்னா இதுலேருந்து ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகலாம், இல்லை இதுலேருந்து மேட்ச் ஆகலாம். இங்கே பாருங்கள், நம்ம இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து இங்கே கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகலாம், ஒரு சூப்பரான வின்னிங். ஏ போர்டில் மேட்ச் ஆகலாம், பி போர்டில் மேட்ச் ஆகலாம், சி போர்டில் மேட்ச் ஆகலாம். அதுக்காக தான் நம்ம இதை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே வந்து ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு கிடைச்ச நம்பர் என்னவோ அதை மட்டும்தான் உங்களுக்கு ஆல் போர்டில் கொடுக்குறேன். அந்த மாதிரி ஆல் போர்டு கொடுக்கும்போது நமக்கு இன்றைக்கே நமக்கு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு இல்லையா? நம்ம என்ன கொடுத்தோம், எட்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்தோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிறது வின்னிங் நம்பர். ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இல்லைன்னா நம்ம கொடுத்தோம் இதுலேயே நம்ம ஆல் போர்டே தான் கொடுத்தோம், ஆல் போர்டே தான் கொடுத்தோம். ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ், ஒரு நம்பரில் மிஸ் இல்லைன்னா நமக்கு ஃபுல் டிஜிட் இன்றைக்கும் கிடச்சிருக்கும். அருமையான மெத்தேடில். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி என்ன நம்பர் எடுத்தாங்க? இன்றைக்கி நமக்கு என்ன எட்டாம் நம்பர் எடுத்திருக்காங்க. எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டு எத்தனை நாள் இருந்துச்சுங்க? பதினெட்டு நாள் எட்டாம் நம்பர் இருந்துச்சுங்க, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எத்தனை நாள் இருந்துச்சுங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இல்லை. அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு கூட பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் நான் ஏற்று எதுக்காக அஞ்சாம் நம்பர் எப்படி சூஸ் பண்ணி கொண்டு வந்தேன்னா ட்ரையல் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? ஐநூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி நேற்று ட்ரா நம்பர். அப்போ இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து அஞ்சாம் நம்பர் வந்து இருந்துச்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் நமக்கு ஜீரோ வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக ஒரு பதினாறு நாளாக பெண்டிங். சரிங்களா? இன்றைக்கி ரெண்டு போர்டுமே எடுத்திருந்தாங்க. எட்டாம் நம்பரும் அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர். நேற்று ரெண்டு மூணு நம்பருமே பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. இன்னைக்கு ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ நாளைக்கு எப்படி எவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா இதில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் எட்டு நாளாக பெண்டிங்கு, அதே மாதிரி சி போர்டில் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அதே தான் அதே மாதிரி பெண்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் தான் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா, ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மட்டும் பி போர்டில் மட்டும் பன்னெண்டு நாளாக பெண்டிங், அதிகமாக பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பதினாறு நாள். நாளைக்கு மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் எடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், ஒவ்வொரு ட்ராவில் இந்தந்த நம்பர் வருது, இந்த நம்பர் வருதுன்னு அதே மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா நமக்கு வர நம்பர்னால் ஏற்கனவே இதெல்லாம் வர வேண்டிய நம்பர் நம்ம எழுதி கொடுத்துருப்போம், எடுத்துருப்போம் ஏற்கனவே. சரிங்களா? அது மாதிரி தான். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒரு பதினாறு நாளாக பதிமூணு நாளாக பெண்டிங்கு. ஆறாம் நம்பர் வந்து ஒரு பதிமூணு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? நாலாம் நம்பரு பி போர்டில் ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து பெண்டிங்காக இருந்துச்சு ஒரு போர்டு தான். அந்த ஒரு போர்டு இன்றைக்கி பதினாறு நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அது நம்ம பெண்டிங்கே இல்லை. சி போர்டில் மட்டும் நமக்கு இதில் வந்து ஒரு மூணு, இதில் வந்து ஒரு மூணு, இதில் வந்து ஒரு ஜீரோ. அப்போ நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுவுமே பெண்டிங்கில் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்து இருந்துச்சு ஜீரோ. அதே மாதிரி சி போர்டில் மட்டும் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான் எட்டாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஜீரோ நேற்று வந்துருச்சு. சரிங்களா? நேற்று. அதே மாதிரி பி போர்டில் ஒரு பதினாலு இருக்குது, சி போர்டில் ஒரு ஆறு, அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி பி போர்டு ஒன்று, சி போர்டு நாலு, இவ்வளோ தான் ஆல்மோஸ்ட் இருக்குது. பார்ப்போம், இதை வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வருவோம். பெண்டிங் நம்பர் சொல்லி சொல்லி கொஞ்சமாக இப்போ தான் பெண்டிங் நம்பர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நாளைக்கு என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தரலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி எட்டு எட்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அது வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி ஆறாம் நம்பர் விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் ப பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம தான் பெண்டிங் நம்பர் பார்த்தோம்ல, ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா இல்லை, நாலாம் நம்பர் நம்ம கணக்கில் ஆட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலன்னா நமக்கு இன்றைக்கி என்ன வரணும்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வரணும், ஐம்பத்தி ரெண்டுன்னு வரணும். சரிங்களா? ஏன்னா நேற்று வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, செகண்ட் ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இப்போ அடுத்தது இங்கே ஒரு நம்பர் வைக்கிறாங்க, நாலாம் நம்பர் வைக்கிறாங்க, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு போர்டு வைஸாக பேட்டர்ன் வைஸாக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், நாலு நம்பர் எடுத்து ஏ போர்டில் கொடுக்குறோம். சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்து நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது, அதனால தான் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது, எட்டுக்கு ஆறுன்னு வருது. ஆனால் போர்டு வைஸாக பார்க்கும்போது நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொடுக்குறோம். ஒன்று கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, இன்னொன்று போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. போர்டு போர்டுன்னு என்னங்க போர்டு அப்படின்னா, இப்போ ஏற்கனவே வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பர் ஏற்கனவே இருக்கா அப்படின்னு நிறைய இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. அதனால் நீங்கள் அதை அதை பேஸாக வச்சு கொடுக்குறோம். பேட்டர்ன் guessing தெரிஞ்சவங்களுக்கு பார்த்துங்க. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் சரி பி போர்டு. பி போர்டு வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச மூணாம் நம்பர் பி போர்டில் தான் வரணும். ஏன்னா பி போர்டில் வந்துச்சுன்னா தான் நமக்கு பெண்டிங் நம்பர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அதாவது பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, அஞ்சு. அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பர் அதிகமாக வரும். அப்படி வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன வருது, ஐநூ எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இல்லையா, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க எட்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்னா நே இன்றைக்கி ஆடப்பட்ட அதே நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதே எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, அதே மேட்சிங் அதே கணக்கு. சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏற்கனவே இருக்குது. இப்போ எட்நூற்றி ஐம்பத்தி மூணு எதிர்பார்க்குறோம், எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டையும் சேர்த்தே எதிர்பார்க்குறோம். அதனால் ரெண்டு நம்பருமே கொடுக்குறோம். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, ஏன்னா ரெண்டு பேட்டர்னுமே நமக்கு இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதிகமாக நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த நம்பரு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. அதே மேட்சிங் அதே நம்பர் செமையாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள், இருந்த இடத்துங்க. அதே மாதிரி சி போர்டில் சி போர்டில் வந்து எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா, அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஜீரோ. எதனால் ஜீரோ கொடுக்குறேன்னா பெண்டிங்கே இல்லைங்க, எப்படிங்க ஜீரோ கொடுக்குறீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் ஜீரோ மேட்ச் ஆகுது, அதனால தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏழுக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி ஆடிக்காங்க, ஏழுக்கு ஜீரோ ஏழுக்கு ஜீரோ தான் அதிகமாக ஆடிங்க. ஏன்னா ஒன்று ஜீரோ ஏழுன்னு ஆடிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு ஜீரோங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. அதாவது ஏழுக்கு ஜீரோன்னு வரணும், அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். ஒன்பது அஞ்சு ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு. தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ம் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க, ஜீரோ. அதே மாதிரி செகண்ட் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா சி போர்டில் ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒன்றாம் நம்பர் நமக்கு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாளில் பெண்டிங்கு. ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக வரக்கூடிய நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நாக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இவ்வளோ தான் இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டு ஆல் போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எனக்கு இதுக்குள்ளே வந்துட்டு தான் தோணுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டுனாலும் கீழே இறங்க வேண்டாம், இதுக்குள்ளே வந்துடும். ஏன்னா இது ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி கிடச்சதுனால தான் கொடுக்குறோம். அறுபத்தி நாலு இருபத்தி மூணுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.